நீலகிரி மாவட்டம் உதகை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் முப்பதாவது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. விழாவில் பொதுமக்கள், காவல்துறை அதிகாரிகள், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள் என சுமார் ஐம்பதிற்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு உதகை அரசு மருத்துவமனைக்கு இரத்த தானம் செய்தனர். தொடர்ந்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் கொடியேற்றும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Tamil Nadu முஸ்லிம் முன்னேற்ற கழகம் துவக்கப்பட்டு முப்பது ஆண்டுகளை நிறைவு செய்யக்கூடிய இந்த நேரத்தில் இந்த இரத்த தான முகாம் நடைபெற்று வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்டு முப்பது ஆண்டுகளில் அனைத்து சமூக சமுதாய மக்களை கவரக்கூடிய வகையில் அனைவரும் அனைத்து சமுதாய மக்களும் பலன பலனடையக்கூடிய வகையில் இரத்த தான முகாம்களை மாதம் இரண்டு முறை, ஒரு முறை, மூன்று முறை இப்படி தமிழ்நாடு முழுவதும் இந்த இரத்த தான முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது ஆம்புலன்ஸுக்கு மேலே இந்த தமிழ்நாட்டில் ஆம்புலன்ஸ் வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துடைய ஆம்புலன்ஸ் இயங்கி வருகிறது. அதே நேரத்தில் இயற்கை சீற்றங்கள் வரும்போதெல்லாம் களத்தில் இந்த தொண்டர்கள் இறங்கி பணியாற்றக்கூடிய ஒரு நிலையும் உள்ளது. பல்வேறு பணிகளை வட்டியில்லா கடன் உதவி திட்டமாகட்டும், அந்த ஏழை எளிய மக்களுக்கு உதவக்கூடிய நேரங்களில் ஏற்படக்கூடிய உதவி ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் களத்தில் இறங்கி இந்த தொண்டர்கள் பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பும் உள்ளது. நல்ல அருமையான ஒரு பணியை இந்த தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு அனைத்து மக்களும் ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த பணி தொடர்ந்து செய்ய இறைவனிடம் பிரார்த்திக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.